வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெரிய hand bag மாடலில் ஒரு lunch bag தாங்க பார்க்க போகிறோம். அந்த பேகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ரொம்ப பெரிய பேகுங்க. இதை போடுறதுக்கு வந்து 2.5 கட்டுலேருந்து 3 கட்டு வரையும் எப்படியுமே ஒயர் செலவாகும், சரிங்களா? அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப பெரிய பேக்காக தான் கொடுத்துருந்தாங்க. hand bag மாதிரி ஷோல்டரில் போட்டுக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதான் ஆல்ரெடி என்கிட்ட வந்து இந்த கூடை வந்து வாங்கினவங்க. இப்போ நான் ஃபாரின் போகணும், ஃபாரின் எடுத்துகிட்டு போகிற மாதிரி எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து hand bag மாடலில் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அதே மாதிரி ஹேண்டில் செட் பண்ணியிருக்கோம். பேகு கொஞ்சம் பெரிய பேகு தான். ஏற்கனவே என்கிட்ட வாங்கினதை விட கொஞ்சம் பெரிய பேகு தாங்க. இந்த கூடையோட மெஷர்மெண்ட்ஸ் என்ன, இதுக்கு பேஸ் நான் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன், இந்த கூடையை நான் வந்து எப்படி இந்த கூடைக்கெல்லாம் லாக் செட் பண்ணியிருக்கேன், ஹேண்டில் மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த கூடையோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து 9 அடியில் 30 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். Red colour full and full வந்து ரெட்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் கட்டிங் ஒயர். அதுக்கப்புறம் பேஸும் ரன்னிங் ஒயர் ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டு சூஸ் பண்ணியிருக்கேன் ரெண்டுமே. ஸோ உங்களுக்கு வந்து இந்த சிகப்பு வந்து கட்டிங் ஒயருக்கும் அந்த hand bag ஹேண்டில் போடுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் ரெட்டு வந்து செலவாகும். மற்றது எல்லாமே வந்து ஒயிட்டு தான், சரிங்களா? ஒயிட்டு தான் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, ஒரு கட்டு வந்து சகப்பும் மிச்சம் 2 கட்டு வந்து ஒயிட் கூட வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இருந்தாவே இந்த பேக் வந்து போட்டுடலாம் நீட்டாக. நான் ஹேண்டில் வந்து ஒயிட் கலர் கொடுத்தோம்னா அழுக்காயிரும் அப்படிங்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் ரெட்லேயே கொடுத்துருக்கேன். லாக்கும் வந்து ரெட்லேயே செட் பண்ணியிருக்கேன். இந்த கூடைக்கு வந்து 9 அடியில் 30 ஒயர் கட் பண்ணியாச்சா, full and full running wire வந்து ஒயிட் கலர் சூஸ் பண்ணியாச்சா. அதுக்கப்புறம் இந்த கார்னர் டேர்னிங் இருக்கு இல்லையா, கார்னர் டேர்னிங்கில் வந்து ஒவ்வொரு ஒயர் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணுற ஒயரையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், மொத்தமே 30 ஒயர் வந்தது அப்படின்னு, சரிங்களா? அப்படி அந்த ஜாயின் பண்ணுற ஒயர் இல்லாமல்னா 28 ஒயர் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுற ஒயர் வந்து கார்னரில் வந்து 4 இது வந்துடும். இந்த கூடைக்கு பாருங்கள், லாக்கு பார்த்தீங்களா, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெட்டில் தாங்க செட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சிவன் கண் தான். பாருங்கள் கூடை உள்ற எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஏணிப்படி முடிச்சு தான். இது மாதிரி நம்ம பேக்கெல்லாம் இப்போ மேக் பண்ணணும் அப்படின்னா ஏணிப்படி முடிச்சு போட்டால் தான் நீட்டாக இருக்கும். அப்போ தான் வந்து ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும், பேக் வந்து ஒரே லெவலாக இருக்கும். ஏணிப்படி முடிச்சு போடாமல் வந்து இந்த கூடையை வந்து மேக் பண்ணுறது வந்து கஷ்டங்க. ஏணிப்படி முடிச்சு போட தெரிஞ்சால் தான் இந்த கூடை வந்து மேக் பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்படி இந்த லாக்குக்கு போட்டிருக்கோம்ல, அந்த லாக் செட் பண்ணுற இடம்லாம் எப்படி நான் இது மேக் ஒயர் எப்படி கட் பண்ணி திணிச்சிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ நீட் ஃபினிஷிங்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சிவன்கண் வந்து ஒயர் எல்லாத்தையுமே உள்ளார வந்து நல்லா நீட்டாக நுழைச்சி விட்றணும். அப்படி இல்லாட்டி வந்து கையை வந்து கிழிக்கிற மாதிரி வந்துடும். நல்லா பெரிய பேக் தாங்க பாருங்கள். ஏணிப்படி முடிச்சு போட்டது, ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கிறது தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இந்த லாக் வந்து அழகாக நான் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு தான் லாக் கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன், கொஞ்சம் பெருசாக தான் இது பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து நான் பேக் நிறையா வந்து கேரி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், லாக் பார்த்தீங்களா, லாக் வந்து இப்படி செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பேக் வேணும் அப்படின்னா அந்த மேக்னெட்டிக் லாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த க்ளோஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வந்து இந்த மேக்னெட்டிக் லாக் வச்சு தர்ற மாதிரி இருந்தால் கூட நான் அது மாதிரியும் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஹேண்டில் வந்து பெரிய ஹேண்டில் தான். இந்த ஹேண்டிலுக்கு இன்னர் ஒயர் மெஷர்மெண்ட்ஸ் வந்து என்னென்னா 5.5 அடியில் நான் ஒரு பக்கெட் ஒரு சைடு ஹேண்டிலுக்கு 5.5 அடியில் 3 ஒயர் இன்னர் ஒயர் வந்து எடுத்திருக்கேன். 5.5 அடியில் எடுத்துக்கிட்டு அவுட்டர் ஒயர் என்ன பண்ணலாம்னா இன்னர் ஒயரோட 2.25 மடங்கு அல்லது 2.5 மடங்கு எடுத்துக்கிட்டாவே போதுமானது. உங்களுக்கு கைப்பிடியோட தடிமம் பொறுத்து தாங்க அவுட்டர் ஒயர் வந்து தேவைப்படும். எனக்கு வந்து நான் ரொம்பவும் தடிமமாக வைக்கலை, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்பவும் ஷோல்டரில் போட்டுக்கிறதுனால ரொம்பவும் மொத்தமாக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸாக வச்சுருக்கேன். ரொம்பவும் சின்னமாக வைக்கலை. இந்த பேக்கில் வெயிட் வச்சா தாங்குற அளவுக்கு அந்த ஹேண்டில் வந்து செட் ஆகணும். நான் வந்து 5.5 அடியில் இன்னர் ஒயர் வந்து 3 இது செட் பண்ணியிருக்கேன். அவுட்டர் ஒயர் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னர் ஒயரில் 2.25லேருந்து 2.5 மடங்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? எடுத்துக்கிட்டு ஹேண்டில் மெஷர்மெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஒயர் இந்த ஹேண்டிலில் வந்து ரெண்டு சைடுமே நான் வந்து ரெண்டு ரெண்டு ஒயர் வச்சு ஒயர் ஹேண்டிலை வந்து நல்லா முடிச்சு போட்டு விட்ருக்கேன். இந்த சைடும் பார்த்துங்க, அப்போ தான் ஹேண்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்தீங்களா? நான் இது மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து ஒயர் கூடமே ஒயர் கூடையில் வந்து சிவன் கண், நெல்லிக்காய் நாட்டு, சாதா நாட்டு எல்லாமே மேக் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறமால உங்களுக்கு ஆரி ஒர்க் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க கூடையெல்லாம் இது மாதிரி வேணும் அப்படின்னா என்கிட்ட நிறையா பேர் கேட்குறீங்க ஸ்டாக் இருக்கான்னு. இல்லை, நீங்கள் கேட்க கேட்க தாங்க நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி கலரில் வேணுமோ அந்த மாதிரி கலர்லேயே நான் வந்து மேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த கூடை பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணால் தான் நிறையா பேருக்கு அந்த வீடியோ வந்து ஷேர் ஆகும். அதுக்கப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கூடையெல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.